இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் இருபத்தைந்தாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். ஏகாதசி திதி. தசமி திதி நாள் மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி மூன்று நிமிடம். அதன் பிறகு ஏகாதசி திதி. கார்த்திகை விரதம். சித்தயோகம் பின் மரணயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மதியம் பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம். அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் ஹஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்னரை மணி வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை முதல் ஒன்னரை மணி வரை, இரவு ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை.